அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your continuous support. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் பதினைந்தாம் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் பதினைந்தாம் பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையை நாடினி வேங்கடவருக்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்பு கூறிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகை என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவை நோன்பு நோக்க அருள் புரிவாயாக என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் பதினைந்தாம் பாடலை இனி நாம் காணலாம். இல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றலையே மின் நங்கை மீர் போதற்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானே கொன்றானே மாற்றாரே மாற்றளிக்க வல்லானே மாயனே பாடேலோரெம்பாவாய். துயிலெழுப்ப வந்த பெண்கள், ஏனடி இளமையான கிளி போன்ற பெண்ணே இன்னுமா உறங்குகிறாய்? நாங்கள் எல்லாம் உனக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்கிறோம், இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி, பெண்களே, சில் என்று கடுமையான சொற்களை கூறி எழுப்பாதீர்கள், இதோ புறப்பட்டு விட்டேன், வந்து விடுகிறேன் என்கிறாள். அதற்கு உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் மிக நன்றாக தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் வலிமையும் திறமையும் உள்ளவர்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக நாங்கள் அனைவரும் காத்திருக்க வேண்டும், அப்படியென்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்து விட்டீர்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணி பார்த்துக்கொள். வலிமையான குவலையா பீடம் என்னும் யானையை கொன்றவன் கண்ணன். தீயவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன் அவன். மாய செயல்கள் செய்பவன். அவனை நினைத்து பாடி பாவை நோன்பு நோற்க விரைந்து வருவாயாக. இதுவே திருப்பாவை பதினைந்தாம் பாசுரத்தின் பொருளாகும். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கிண்டல் அடிக்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை உணர்வு ததும்ப அழகாக கூறியிருக்கிறார். இந்த பாடலுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது. இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் பதினாறாம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.